நம் உடலில் இருக்கும் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்று நுரையீரல். நம் உடலுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஆக்சிஜனை காற்றிலிருந்து பிரித்தெடுத்து உடலுக்கு கொடுக்கும் அற்புதமான ஒரு பணியை செய்கிறது இந்த நுரையீரல். ஒரு நாளைக்கு சுமார் 22,000 முறை சுவாசிக்கும் நாம் 255 லிட்டர் காற்றினை சுவாசிக்கிறோம். சுற்றுச்சூழல் மாசு காரணமாகவும் காற்றில் இருக்கக்கூடிய வைரஸ் மற்றும் பாக்டீரியா போன்ற தொற்று கிருமிகளாலும் நுரையீரல் எளிதில் பாதிக்கப்படுகிறது. இது தவிர புகைப்பிடித்தல் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தினால் உண்டாகக்கூடிய பிற நோய்களாலும் நுரையீரல் பாதிக்கப்படும். இது போன்ற வைரஸ் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள நுரையீரலை ஆரோக்கியமாகவும் பலமாகவும் வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நுரையீரலின் ஆற்றலையும் வளர்ச்சியையும் அதிகரிக்கக்கூடிய 10 சிறந்த உணவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மஞ்சள். நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய உணவுகளில் முதன்மையானது மஞ்சள். மஞ்சள் ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக். மஞ்சளில் இருக்கும் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நுரையீரலில் வைரஸ் மற்றும் பாக்டீரியா போன்ற பிற கிருமிகள் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பதோடு காயங்களையும் ஆற்றும். அது மட்டுமல்லாமல் ஆஸ்துமா, ஒபிசிட்டி, லங் இன்ஜுரி போன்ற நுரையீரல் சார்ந்த நோய்கள் ஏற்படாமலும் தடுக்கக்கூடியது மஞ்சள். 2. இஞ்சி. நுரையீரலில் படிந்திருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளியேற்றும் ஆற்றல் இஞ்சிக்கு உண்டு. இஞ்சியில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் எனும் சத்து நுரையீரலில் இருக்கும் தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றும் மற்றும் சுவாச பாதையை விரிவடையச் செய்து சுவாசத்தை சீராக்கும். காலையில் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான நீரில் சிறிது துண்டு இஞ்சி கலந்து குடித்து வர நுரையீரல் சுத்தமாகும். 3. பூண்டு. பூண்டில் இருக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்கள் ஒரு சிறந்த நோய் எதிர்ப்பு. இது நுரையீரலை பாதிக்கக்கூடிய வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடியது மற்றும் நுரையீரல் வீக்கத்தை குறைத்து சுவாசத்தை சீராக்கும். ஸோ சமைக்கும் உணவுகளில் பூண்டினை அதிகம் சேர்த்து சாப்பிட்டு வர நுரையீரல் பாதுகாப்பாக இருக்கும். 4. Green tea. Green டீயில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பாலிஃபினான்கள் நுரையீரல் சார்ந்த புற்றுநோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். ஸோ தினமும் ஒரு கப் கிரீன் டீ குடித்து வர சுவாசம் சீராகும் மற்றும் நுரையீரலின் ஆற்றலும் அதிகரிக்கும். 5. கீரைகள். கீரைகளில் இருக்கக்கூடிய பைட்டோ கெமிக்கல்கள் நுரையீரலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. நுரையீரலில் ஆக்சிஜனேற்ற சேதம், நுரையீரல் வீக்கம், நுரையீரல் புற்றுநோய் போன்றவற்றிற்கு எதிராக சிறப்பாக செயல்படக்கூடியது கீரைகள். ஸோ நுரையீரல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தினமும் கீரையையும் உணவுல சேர்த்து சாப்பிட்டு வாங்க.
6. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உணவுகள். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உடலில் அனைத்து உறுப்புகளுக்குமே மிகவும் நல்லது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நுரையீரலின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் நுரையீரலில் உண்டாகக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கும். ஒமேகா 3 உணவுகளான மீன், வாதா, வால்நட், ஆலிவ் விதைகள் போன்ற உணவுகளை அதிகம் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. 7. குரூசிஃபெரஸ் காய்கறிகள். குரூசிஃபெரஸ் காய்கறிகளான முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர் போன்ற காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் அடங்கி இருக்கு. இது நுரையீரலில் இருக்கக்கூடிய நச்சுகளை வெளியேற்றி நுரையீரலை சுத்தமாக்கும் மற்றும் நுரையீரலில் இருக்கக்கூடிய செல்கள் சேதமடையாமலும் பாதுகாக்கக்கூடியது. ஸோ இந்த வகை காய்கறிகளும் அதிகம் உணவுல சேர்த்து சாப்பிட்டு வாங்க. 8. ஆப்பிள். ஆப்பிளில் ஃபைட்டோ கெமிக்கல்களான குவார்செட்டின் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அடங்கியிருக்கு. இது இன்ஃப்ளமேஷனையும் குறைத்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்னு சொல்லக்கூடிய நுரையீரல் மண்டலம் சிறப்பாக செயல்படவும் உதவி செய்யும். தினமும் ஆப்பிளையும் சிறிது உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. 9. சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு, எலும்பிச்சை, சாத்துக்குடி போன்ற பழங்களில் அதிகப்படியான விட்டமின் சி நிறைய இருக்கு. இது நுரையீரலில் ஆக்சிஜன் பரிமாற்றம் சீராக இருக்க உதவி செய்யும் மற்றும் ஆஸ்துமா, நிமோனியா போன்ற நோய்கள் வராமலும் தடுக்கக்கூடியது இந்த பழங்கள். இந்த பழங்களை அவ்வப்போது உணவுல சேர்த்து சாப்பிட்டு வர நுரையீரலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. 10. அவகேடோ. அவகேடோவில் பார்த்தீங்கன்னா vitamin K, vitamin E, vitamin B6 போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. நல்ல கொழுப்பு அமிலங்கள் அதிகம் கொண்ட அவகேடோ நுரையீரலின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. சமீபத்திய ஆய்வில் தொடர்ந்து அவகேடோவை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வருவோருக்கு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும் எனவும் கண்டறிஞ்சிருக்காங்க. இது தவிர புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது, உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, பிராணாயாமா செய்வது போன்ற பயிற்சிகள் செய்வதன் மூலமாக நுரையீரலை ஆரோக்கியமாகவும் பலமாகவும் வைத்திருக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நுரையீரலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய 10 சிறந்த உணவுகள் என்ன அப்படின்றத பற்றி தான் விரிவாக பார்த்தோம். மேலும் இது போன்ற ஹெல்த் அண்ட் டிப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம நாகா லைஃப் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.